Hi friends, welcome to Mahi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்டைல் கோதுமை பாயசம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு கப் குருணை கோதுமை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதை ஒரு குக்கரில் மாற்றி நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு முழு தேங்காயை ரெண்டு பால் எடுத்துக்கலாம். முதல் பால் ரெண்டு கப் அளவுக்கும் ரெண்டாம் பால் நாலு கப் அளவுக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை கொதிக்க விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்துடட்டும். அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கங்க. அதில் வெந்த கோதுமையை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டதும் நம்ம இந்த ரெண்டாம் பால் நாலு கப் அளவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம அதை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. இப்போது ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. அது கூடயே கால் டீஸ்பூன் அளவு சுக்குத்தூள், அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது கரைச்சி வச்ச வெல்லத்தை நம்ம இது கூட வடிகட்டி சேர்த்திக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு ஆனதும் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடணுங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டு கிளறி விடுங்க. இப்போ நம்ம முதல் பாலை நம்ம அதில் ஊற்றிடலாம். முதல் பால் ரெண்டு கப் அளவு ஊற்றுறோம். இது கொதிக்க வேண்டாங்க. ஸ்டவ்வை இதை ஊற்றுனதும் சூடானதும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
அடுத்து தாளிக்க ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கலாம். நெய் காஞ்சதும் கொஞ்சமாக கட் பண்ணி தேங்காய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம முந்திரியும் அது கூடயே சேர்த்திக்கலாம். அடுத்து காஞ்ச திராட்சையும் சேர்த்திக்கங்க. இதை நம்ம பாயசத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா சேர்த்து கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அருமையான கோதுமை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செய்து கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.